T N P S C தரப்புலேருந்து நேற்று ரிவைஸ்டு ஆனுவல் பிளானர் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அந்த ஆனுவல் பிளானர் நம்ம எல்லா வாட்ஸ்அப் குரூப்லேயும் நம்ம சென்ட் பண்ணியிருக்கிறோம். கூடவே வந்து ஒரு மெசேஜை வந்து சென்ட் பண்ணியிருப்போம். அதாவது குரூப் டூ எக்ஸாமினேஷனோட பேட்டர்ன் வந்து சேஞ்ச் ஆயிருக்கு அப்படிங்கிறது மாதிரி சென்ட் பண்ணியிருப்போம். அதோட எக்ஸ்ப்ளனேஷன் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஸோ இது வரைக்கும் group two and two A, ஓகேங்களா? So group two and two A இது வந்து கம்பைன்டு எக்ஸாமினேஷனாக வந்து நடந்துட்டு இருந்தது. ஸோ இதில் என்ன சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, இந்த எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் ஸோ முதல்ல வந்து ப்ரிலிம்ஸ் வந்து நடக்கும். அந்த ப்ரிலிம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் இங்கிலீஷ் பார்ட் வந்து தனியாக இருக்கும், ஜென்ரல் தமிழ் பார்ட் வந்து தனியாக இருக்கும். ஜென்ரல் இங்கிலீஷில் வந்து அவங்க இல்லை English medium students general English வந்து சூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா இங்கிலீஷ்லேருந்து நூறு கொஸ்டின், அதுக்கு அடுத்தது ஜென்ரல் ஸ்டடீஸ்லேருந்து எழுபத்தஞ்சு கொஸ்டின், அதுக்கு அடுத்தது மேக்ஸ்லேருந்து இருபத்தஞ்சு கொஸ்டின், டோட்டலாக டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் வந்து அட்டன் பண்ணுவாங்க. அது மாதிரி தமிழ் ப்ரிஃபர் பண்ணுறோம், தமிழ் தான் நம்ம சூஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஜென்ரல் தமிழ்லேருந்து பொது தமிழ்லேருந்து நூறு கொஸ்டின், ஜென்ரல் ஸ்டடீஸ்லேருந்து எழுபத்தஞ்சு கொஸ்டின், மேக்ஸ்லேருந்து இருபத்தஞ்சு கொஸ்டின், டோட்டலாக டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் வந்து எழுதுவோம். ஓகேங்களா? ஸோ இதில் இங்கிலீஷ் இல்லைன்னா தமிழ் எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டில் வந்து இருக்கும், ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து டிகிரி ஸ்டாண்டர்ட்லேயும், மேக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட்லேயும் இருக்கும். இதோட மினிமம் குவாலிஃபையிங் மார்க் அப்படிங்கிறது தொண்ணூறு. ஓகேங்களா? மினிமமாக வந்து தொண்ணூறு மார்க்ஸ் வந்து எடுக்கணும். மேக்ஸிமம் வந்து எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். இது வந்து ப்ரிலிம்ஸ் ப்ரிலிம்ஸை பொறுத்த வரைக்கும் அப்ஜெக்டிவ் டைப், நாலு ஆப்ஷன் கொடுத்து சூஸ் பண்ணுறது மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அந்த டைப். அடுத்தது மெயின்ஸ். ஓகேங்களா? இது வந்து இது வரைக்கும் நடந்த பேட்டர்ன் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறது. ஏன்னா இதை சொல்லிட்டு நம்ம புதுசாக வந்ததை சொன்னால் மட்டும்தான் நல்லா புரியும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறோம். மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் பேப்பர் ஒன் பேப்பர் டூ அப்படின்னு ரெண்டு பேப்பர் இருக்குது. இந்த பேப்பர் ஒன்னை பொறுத்த வரைக்கும் இது Tamil eligibility test. Tamil eligibility டெஸ்ட்டுனா உங்களுக்கு காம்ப்ரிஹென்ஷன், அப்புறம் எஸ்ஏ ரைட்டிங், கட்டுரை எழுதுறது, அதுக்கு அடுத்தது வந்து சுருக்கி வரைதல், இந்த மாதிரி இருக்கக்கூடிய பார்ட்டில் வரும். இது வந்து டிஸ்கிரிப்டிவ் டைப்பு, விரிந்துரைக்கும் முறை வகை. ஓகேங்களா? டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் வந்து வரும். மேக்ஸிமம் மார்க்ஸ் வந்து நூறு. ஓகேங்களா? அப்புறம் பேப்பர் டூவை பொறுத்த வரைக்கும் இதுவும் டிஸ்கிரிப்டிவ் டைப் தான். நம்ம பத்தியாக தான் எழுதணும், எக்ஸ்பிளைன் பண்ணி எழுதணும், எஸ்ஏ டைப்பில் வந்து எழுதணும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் மார்க் வந்து முந்நூறு. இது வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்டிவ் டைப். இந்த பேட்டர்ன் வந்து இது வரைக்கும் நடைமுறையில் இருந்த பேட்டர்ன், அதாவது group two and two A combined எக்ஸாமினேஷனுக்கு இருந்த பேட்டர்ன். ஓகேங்களா? இது இப்போ கிளியராக இருக்கீங்களா? இது வரைக்கும் நடந்த பேட்டர்ன் இது. ஏன்னா புதுசாக வரவங்களுக்கு தெரியாது அப்படிங்கிறதுனால தான் நம்ம பேசிக்லேருந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். அதுக்கு அடுத்தது இப்போ என்ன பேட்டர்ன் வந்து மாற்றிருக்காங்க அப்படின்னா, Group two and two A ப்ரிலிம்ஸை பொறுத்த வரைக்கும் பேப்பர் ஒன்று தான். இது வரைக்கும் என்ன நடைமுறையில் இருந்ததோ அதுதான். General studies degree level objective type, aptitude and mental ability maths S S L C standard objective type, language English இல்லைன்னா தமிழ், ரெண்டு லாங்குவேஜ்லேயும் வந்து எக்ஸாம் வந்து எழுதிக்கலாம். எந்த லாங்குவேஜ் வேணாலும் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம், ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். இது வந்து எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டு அப்ஜெக்டிவ் டைப்பு. ஓகேங்களா? அப்போ ப்ரிலிம்ஸை பொறுத்த வரைக்கும் எந்த சேஞ்சஸும் இல்லை, நோ சேஞ்சஸ். ரெண்டுமே வந்து கம்பைண்டாக தான் வருது. அது group two and two A ரெண்டு போஸ்டிங்க்கும் வந்து பார்த்தீங்கன்னா காமன் எக்ஸாம் தான். எங்கே சேஞ்சஸ் வருது அப்படின்னா மெயின் எக்ஸாமினேஷனில் குரூப் டூ போஸ்டிங்க்கான எக்ஸாமினேஷனில் மொத்தம் ரெண்டு பேப்பர். ஒரு பேப்பர் வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு, இன்னொரு பேப்பர் ஜென்ரல் ஸ்டடீஸ். ஓகேங்களா? தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்ட், அது டிஸ்கிரிப்டிவ் டைப். நம்ம எதுவும் பார்த்தோம்ல, சுருக்கி வரைதல், கட்டுரை எழுதுதல், வரை எழுதுதல், அந்த மாதிரியான இதில் இருக்கும். ஓகேங்களா? ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்த வரைக்கும் descriptive type, degree level, degree ஸ்டாண்டர்டில் டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் வந்து கொடுத்துருக்குறாங்க. இதோட ஸ்கீம் அண்ட் சிலபஸ் வந்து புதுசாக இன்னும் வெளியிடலை. இதோட ஸ்கீம் அண்ட் சிலபஸ் வந்ததுக்கப்புறம் தான் நமக்கு என்ன அப்படிங்கிறது தெளிவாக தெரியும். இப்போ ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா இதான் பேட்டர்ன் அப்படிங்கிறது நம்ம பார்த்துக்கிறோம், அவ்வளோதான். அடுத்தது combined civil service examination group two A, இதை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேப்பர் தான். பேப்பர் ஒன்னில் பார்த்தீங்கன்னா Tamil eligibility test, S S L C standard descriptive, இதில் எந்த சேஞ்சஸ் வந்து கிடையாது. பேப்பர் டூவை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல் ஸ்டடீஸ், அதுக்கு அடுத்தது மேக்ஸ் வந்து இருக்குது, ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ்னு ஒன்று வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து ஸ்கீம் அண்ட் சிலபஸ் வந்து வந்ததுக்கப்புறம் தான் தெளிவாக என்னென்னு தெரியும். ஸோ இது நம்மளோட ஐக்யூ டெஸ்ட் பண்ணுறது மாதிரியான கொஷின்ஸாக கூட இருக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா இப்போ பேங்கிங் செக்டாரில் அப்புறம் யூபிஎஸ்சி ரிலேட்டடான எக்ஸாம்ஸ் எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரியான பார்ட்லேருந்து கொஸ்டின்ஸ் வந்து வருது. ஸோ அதுக்கு அந்தளவுக்கு ப்ரிப்பரேஷன் அப்படிங்கிறது தேவையில்லை, நம்ம கெஸ் பண்ணி போகிற மாதிரி இருக்கணும். ஆனால் நம்மளோட ஐக்யூ லெவல், நம்மளோட இன்டெலிஜென்ஸ் எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத டெஸ்ட் பண்ணுறது மாதிரியான கொஷின்ஸ் வந்து வரும். ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம ஸ்கீம் அண்ட் சிலபஸ் வந்ததுக்கப்புறம் இது என்ன அப்படிங்கிறது நம்ம டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். ஓகேங்களா? இது வந்து எஸ்எஸ்எல்சி ஸ்டாண்டர்டு. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா அப்ஜெக்டிவ் டைப்பு, அதாவது குரூப் டூ ஏ பொறுத்த வரைக்கும் டிஸ்கிரிப்டிவ் டைப் வந்து கிடையாது. பேப்பர் டூவில், மெயின்ஸில் பேப்பர் டூவில் டிஸ்கிரிப்டிவ் டைப் கிடையாது, அப்ஜெக்டிவ் டைப் தான். ஓகேங்களா? ஸோ அதனால் எந்த ஒரு பயமும் தேவையில்லை. ஓகேங்களா? இதுதான் வந்து சேஞ்சஸ். அதுக்கு அடுத்தது முக்கியமாக நம்ம இப்போ தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, குரூப் டூ போஸ்டிங்க்கும் குரூப் டூ ஏ இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்டர்வியூ. ஓகேங்களா? ஸோ இன்டர்வியூ நான் இன்டர்வியூ அப்படிங்கிற அந்த காலத்தில் குரூப் டூ எக்ஸாமினேஷன் அப்புறம் group two A examination, so அதுக்கான போஸ்டிங்லாம் இருக்குது பார்த்தீங்களா? எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்டர்வியூ அப்படிங்கிறது மென்ஷன் ஆகிருக்கு. அப்போ குரூப் டூ டூ ஏவுக்கு இன்டர்வியூ கிடையாது. இப்போ எந்த அளவுக்கு வந்து எஃபோர்ட் போட்டு நீங்கள் குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷனுக்கு படிச்சுட்டு இருக்கீங்களோ அதே லெவலில் நீங்கள் தொடர்ந்து ப்ரிப்பேர் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக குரூப் டூ எக்ஸாமினேஷன்லேயும் கிளியர் பண்ணிட முடியும் மேக்ஸிமம் மார்க்ஸோட. ஓகேங்களா? ஸோ இதில் ரெண்டு கஷ்டமான விஷயம் நிறைய பேர் வந்து பின் வாங்கினதுக்கான ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா, ஒன்று டிஸ்கிரிப்டிவ் டைப்பை பார்த்து பயப்படுவாங்க, இன்னொன்று இன்டர்வியூ பார்த்து பயப்படுவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல அந்த பயம் வேண்டாம். உங்களுக்கு அப்படி பயமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் எதை சூஸ் பண்ணிக்கலாம்னா குரூப் டூ ஏ போஸ்டிங்ஸை நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா அதில் ரெண்டுத்துலையுமே இன்டர்வியூ கிடையாது. ஸோ இதில் இன்டர்வியூவும் கிடையாது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அப்ஜெக்டிவ் டைப்பாக இருக்கிறது ஒரு பெரிய ரிலீஃபாக இருக்கும் டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரண்ட்ஸ்க்கு. ஏன்னா எல்லாருமே மேக்ஸிமம் டிகிரி முடிச்சிருக்காங்க. டிகிரி முடிச்சுட்டு இப்போ குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த பீப்புள் அப்படியே வந்து என்ன பண்ணலாம், நீங்கள் குரூப் டூ ஏக்கும் பண்ணலாம், குரூப் டூக்கும் ப்ரிப்பேர் பண்ணணும். டிஸ்கிரிப்ஷன் அப்படிங்கிறது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஓகேங்களா? அப்ஜெக்டிவை விட டிஸ்கிரிப்டிவ் டைப்புக்கு லிமிட்டடாக படித்தா போதும், அந்த விஷயம் தெரிஞ்சால் போதும், அழகாக ப்ரெசென்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மார்க் வந்து ஸ்கோர் ஆகிடும். ஓகேங்களா? அதனால் எதுவுமே இங்கே கஷ்டம் சொல்ல வரல. உங்களோட ப்ரிப்ரேஷன், உங்களோட ஸ்ட்ராட்டஜி கரெக்டாக இருந்ததுன்னா எந்த எக்ஸாமையும் நீங்கள் கிராக் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ அந்த கான்ஃபிடென்ட்டோட நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். இந்த ஆனுவல் பிளானரோட சும்மா ஒரு ப்ரீஃப் எக்ஸ்ப்ளனேஷன் தான் நம்ம பார்த்தோம். தெளிவான டீட்டெயில் எக்ஸ்ப்ளனேஷன் ஒன்ஸ் டிஎன்பிஎஸ்சி வெப்சைட்டில் அந்த ஸ்கீம் அண்ட் சிலபஸ் வந்து அஃபிஷியலாக விடுவாங்க. அந்த ஸ்கீம் அண்ட் சிலபஸ் வந்ததுக்கப்புறம் நம்ம டீட்டெயிலாக என்ன அப்படிங்கிறது நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட ப்ரிப்பரேஷனை மட்டும் தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க. ஏன்னா இதுதான் குரூப் ஃபோரில் இருக்கிறது அப்படியே அங்கே வரப்போகுது அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. அதுவும் அப்ஜெக்டிவ் டைப் அப்படிங்கிறது ஒரு பெரிய ரிலீஃப். ஓகேங்களா? முக்கியமாக இந்த ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களுக்கு, ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃபாக வந்து இந்த பேட்டர்ன் வந்து இருக்குது. ஓகேங்களா? அதனால் தொடர்ந்து படிங்க, தொடர்ந்து அப்படியே முன்னேறிட்டே போங்க. வெற்றி அப்படிங்கிறது உங்களோடது. ஓகேங்களா? ஸ்கீம் அண்ட் சிலபஸ் வந்ததுக்கப்புறம் நம்ம தெளிவாக ஒரு வீடியோ பார்ப்போம். டிஎன்பிஎஸ்சி அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. So thank you friends, this is Vijay from Dhuruvam academy.